நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோம்னா, கடந்த 4 தினங்களுக்கு முன்னதாக திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த கருணாநிதி என்கிற மாற்றுத்திறனாளி ரயிலில் பயணம் செய்யும் போது அவரை காவலர் என்று கூறிக்கொண்ட நபர் அடித்து துன்புறுத்தியிருக்கிறார். இந்த சம்பவமும் இந்த சம்பவத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இன்றைக்கு போக்குவரத்து என்பது குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு எட்டாக்கனியாக இருந்து கொண்டிருக்கிறது. அது பேருந்து பயணமாக இருந்தாலும் சரி, ரயில் பயணமாக இருந்தாலும் சரி, அல்லது வசதி படைத்த மாற்றுத்திறனாளிகளுக்கான விமான பயணமாக இருந்தாலும் சரி, எல்லா பயணங்களுமே மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்ற வகையில் அமைக்கப்பட்டிருக்கிறதா என்றால் கேள்விக்குறிதான் இங்கே மிஞ்சுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே வெளியில் நடமாடக்கூடிய மாற்றுத்திறனாளிகளே ஒரு சிலர், குறிப்பாக ஒரு 20% உட்பட்ட மாற்றுத்திறனாளிகள் மட்டுமே வீட்டை விட்டு வெளியிடங்களுக்கு செல்வதும், வெளியூர்களுக்கு செல்வதும், வெளி மாநிலங்களுக்கு செல்வதுமாக இருக்கின்றனர். இப்படிப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு குறிப்பாக பேருந்து போக்குவரத்தோ அல்லது விமான போக்குவரத்தோ மிகப்பெரிய இன்னல்களை ஏற்படக்கூடியதாக இருக்கிறது. விமான போக்குவரத்தை பொறுத்தவரை பணம் அதிகமாக தேவைப்படும் என்பதால் விமான பயணத்தை நாம் ஒரு பக்கம் ஒதுக்கிவிட்டாலும் கூட பேருந்து பயணம் என்பது மாற்றுத்திறனாளிகளுக்கு மிகப்பெரிய அளவிலே இன்னல்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக கழிப்பறைக்கு செல்வது, நினைத்த நேரத்தில் எழுந்து நிற்க முடியாமல் இருப்பது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை நாம் சொல்லலாம். அப்போ மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்ற வகையில் ஒரே பயணமாக இருப்பது ரயில் பயணம் மட்டும்தான். இந்த ரயில் பயணத்தில் கூட மாற்றுத்திறனாளிகள் பல்வேறு பிரச்சனைகளை தொடர்ந்து எதிர்கொண்டிருக்காங்க. அது சொன்னால் பல்வேறு காணொலிகள் நம்ம போட்டிருக்கோம். குறிப்பாக தடையற்ற சூழல் இல்லாமல் இருப்பது, ரயில் வெளியிலேருந்து உள்ளே நுழைஞ்சு ரயிலில் போய் ஏறுற வரைக்குமே அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு சிரமங்கள், படிக்கட்டுகள் மட்டுமே இருப்பது, சாய்வுதளம் இல்லாமல் இருப்பது, சாய்வுதளம் இருந்தாலும் அங்கே வீல்சேர் இல்லாமல் இருப்பது, வீல்சேர் இருந்தாலும் அதை வீல்சேரை பெறுவதற்காக நம்ம அங்கே இருக்கக்கூடிய நிலைய மேலாளரை போய் சந்தித்து அவரிடம் நம்முடைய ஆதார் கார்டை கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்து வீல் சேரில் உட்கார வச்சு கொண்டு போய் ரயில்வே ஸ்டேஷன் ரயிலில் போய் ஏற்றி விட்டு போட்டு திரும்ப ரயில்வே ஸ்டேஷனை கொண்டு வந்து அந்த நிலைய மேலாளர்கிட்ட அதை ஒப்படைச்சிட்டு நம்முடைய ஆதார் கார்டை வாங்கிட்டு போகிறது, இப்படி பல்வேறு விஷயங்களை சொல்லலாம். பெரிய பெரிய ரயில் நிலையங்களில் பேட்டரி கார் வச்சிருந்தாலும் அந்த பேட்டரி காருக்கு இன்னமும் மாற்றுத்திறனாளி உட்பட பல்வேறு நபர்கள்ட்ட பணம் வசூலிக்கிறது உட்பட பல்வேறு விஷயங்கள் இருக்குது. இதையெல்லாம் தாண்டி ரிசர்வேஷன் பண்ணிட்டு போகக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் கூட பெட்டி இந்த இடத்துல வரும் அப்படிங்கிறத ஓரளவுக்கு கணிச்சுக்கலாம். ஆனால் ரிசர்வேஷன் பண்ணாமல் போகக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு பார்த்திங்கன்னா பெரும்பகுதியாக மாற்றுத்திறனாளிகள் பல்வேறு இன்னல்களை சந்திக்கிறாங்க, தொடர்ச்சியாக சந்திச்சுட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா, ரிசர்வேஷன் பண்ணாமல் ஒரு பெட்டியில் நம்ம போகிறோம் அப்படின்னா நமக்குன்னு ஒரு மாற்றுத்திறனாளி பெட்டி இருக்குது, அதில் போயலான்னு பார்த்தா திடீர்னு பார்த்தா கடைசி பெட்டியாக வருது, திடீர்னு பார்த்தா இன்ஜினுக்கு பக்கத்தில் பெட்டியில் வருது. அப்போ கடைசி பெட்டியிலேருந்து முத பெட்டிக்கோ, முத பெட்டியிலேருந்து கடைசி பெட்டிக்கோ ரயில் வந்த பிறகு தான் நமக்கு தெரிய வருது. அப்படி ரயில் வந்த பிறகு அந்த பெட்டியை நம்ம கண்டுபிடிச்சி நம்ம போகிறதுக்குள்ளே ரயில் புறப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது இருக்குது. நமக்கு மிகப்பெரிய இன்னல்களை நாம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் கடந்து பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியிலே அந்த மாற்றுத்திறனாளிக்கான பெட்டியிலே ஏறுகிற போது அந்த பெட்டியிலேயாவது மாற்றுத்திறனாளிகளுக்கான பாதுகாப்பு இருக்கிறதா என்று பார்த்தால் அதுவும் கேள்விக்குறியான விஷயமாக தொடர்ந்து நீடிக்கிறது. இப்போ அந்த மாற்றுத்திறனாளிக்கான பெட்டிகள் எப்படி பயன்படுத்த வேண்டும், எந்த முறையில் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி தொடர்ச்சியாக இந்திய ரயில்வே பல்வேறு வழிகாட்டுதல்களை கொடுத்தாலும் கூட, ரயில்வே காவல்துறையினருக்கும் வழிகாட்டுதல்களை கொடுத்தாலும் கூட அவை எல்லாம் தொடர்ச்சியாக மீறப்பட்டு வருகிறது. அவை ஆயிரம் தான் உத்தரவுகளை போட்டாலும், ஆயிரம் தான் சட்டங்களை திட்டினாலும் அந்த சட்டங்களும் திட்டங்களும் இன்று வரை மாற்றுத்திறனாளிகளுக்கோ கடைக்கோடி பயனாளிகளுக்கோ சென்று சென்று சேராத சூழ்நிலை என்பது தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு வடிவம்தான் இப்போ கடந்த 4 நாட்களுக்கு முன்னாடி திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்த கருணாநிதி அப்படிங்கிற மாற்றுத்திறனாளி மன்னார்குடியிலேருந்து ரயிலில் ஏறியிருக்காரு. மன்னார்குடியிலேருந்து வந்துட்டு இருக்கும்போது நீடாமங்கலத்தில் ரயில் நிற்கும் போது அங்கே ஒரு 3 பேர் ஏறுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்போ இவர் வந்து கதவை திறக்கலை. கதவை திறக்காதனால திரும்ப வந்து அவங்க தட்டிகிட்டே இருந்திருக்காங்க. அதுக்குள்ளே ரயில் கிளம்பிட்டனால அடுத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பெட்டியில் அவங்க ஏறிட்டாங்க. திரும்ப வந்து வண்டி திருவாரூரில் வண்டி நிற்கும் போது அந்த 3 பேரும் உள்ளே ஏறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்பவும் கதவு திறக்கலை. இருந்தாலும் கூட வேறு ஒரு மாற்றுத்திறனாளி அந்த திருவாரூரில் இறங்க வேண்டிய சூழ்நிலை இருந்தனால கதவு திறந்துருக்காங்க. கதவு திறக்கும் போது அந்த 3 பேரும் உள்ளே வந்துட்டு, நான் ஆர்பிஎஃப்னா என்னென்னா ரயில்வே போலீஸ், நான் எனக்கே நீ கதவை திறந்த பண்ண, நீ அவ்வளோ பெரிய ஆளாடான்னு சொல்லி அவரை வந்து அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த அடித்த காணொலி என்பது இன்றைக்கு சமூக வலைத்தளங்களில் பரவலாக பரவி இருக்கிறது. பல்வேறு இடங்களுக்கும் அது பரவி கடுமையான கண்டனத்தை உருவாக்கி இருக்கிறது. ஆர்பிஎஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய ரயில்வே போலீஸ் எங்களுக்கு நீ இடம் மாட்டியா, உனக்கு எவன்டா சொன்னதுன்னு. அப்போ இந்த மாற்றுத்திறனாளி கருணாநிதி சொல்லியிருக்காரு, இல்லைங்க இது வந்து ஆர்பிஎஃபாக இருந்தாலும் இந்த இதில் ஏறக்கூடாது அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. சொன்னாலும் கூட அவங்க கேட்காம இந்த அடித்தல் என்பது இருக்குது.
ஹலோ, ஆர்பிஎம்க்கு அலௌடு கிடையாது தெரியுமா?
என்ன நினைச்சிட்டு இருக்கேன்?
ஹலோ, மேல கை வைக்க ரூல்ஸ் கிடையாது.
என்ன
ஹேண்டிகேப்டா
மச தொடர என்ன நீ எப்படி
எப்படி திறப்பாங்க? என்ன?
என்ன?
இப்போ இது சம்பந்தமாகத்தான் நான் இந்த காணொலி கூட அந்த வீடியோ வந்த உடனேயே வந்து பல்வேறு மாற்றுத்திறனாளிகளும் உடனடியாக இது சம்பந்தமாக நீங்கள் காணொலி போடணும் போடணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இருந்தாலும் நாம் இந்த ஏற்கனவே நம்ம உங்கள்கிட்ட நம்ம சொல்லியிருக்கோம், ஆதாரம் இல்லாத அதிகாரப்பூர்வம் இல்லாத எந்த ஒரு தகவல்களையும் நம்முடைய கை கொடுக்கும் கை சேனலில் நம்ம வந்து தெரிவிக்க மாட்டோம் என்கிற அடிப்படையில் இதற்கான ஆதாரங்களை கடந்த 3 நாட்களாக நான் தொலாவிட்டிருந்தேன். தொலாவிட்டிருந்த போது இப்போ என்னுடைய கையில் ஒரு ஜீவோ இருக்குது. 2/7/2014 இந்த உத்தரவு போடப்பட்டிருக்கு. அதாவது ஜெனரல் மேனேஜர் ஆஃபீஸ், அதாவது சென்னையில் தென்னக ரயில்வேனுடைய பொது மேலாளர் இந்த உத்தரவு என்பது போட்டிருக்காரு. இந்த உத்தரவில் ரொம்ப தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது ஆர்பிஎஃப் எம்ப்ளாயீஸாக இருந்தாலும் சரி, யார் ரயில்வே யூனியனை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் மாற்றுத்திறனாளி கோச்சில் ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த உத்தரவானது போடப்பட்டிருக்கு. மாற்றுத்திறனாளிகள் இந்த பெட்டியில் வந்து மாற்றுத்திறனாளிகள் மட்டும்தான் பயணிக்கணும், மாற்றுத்திறனாளி மாற்றுத்திறனாளி பாதுகாவலர் மட்டும்தான் பயணிக்கணும், வேறு யாரும் இந்த பெட்டியில் பயணிக்கக்கூடாது. குறிப்பாக ரயில்வே துறையில் வேலை பார்ப்பவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது ரயில்வே காவல்துறையைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் மாற்றுத்திறனாளிக்கான ஐடி கார்டு வச்சிருந்து மாற்றுத்திறனாளியாக இல்லாமல் வேறு யாரும் பயணிக்கக்கூடாது, மாற்றுத்திறனாளியும் மாற்றுத்திறனாளிய பாதுகாவலர் மட்டும்தான் பயணிக்க வேண்டும் என்று தெளிவாக உத்தரவு என்பது போடப்பட்டிருக்கிறது 2014. சற்றேறக்குறைய 11 ஆண்டுகள் கடந்த பின்னரும் கூட இந்த உத்தரவு இன்று வரை அமலுக்கு வரலை என்பதை நம்ம பார்க்கிற போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. நானே பல நேரங்களில் வந்து ரயிலில் பயணம் பண்ணும்போது தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் பெரும்பாலும் நான் வந்து ரிசர்வேஷன் பண்ணி தான் போவேன். ரிசர்வேஷன் பண்ணாமல் தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளில் இப்போ இந்த மாதிரி மாற்றுத்திறனாளி கோச்சில் ஏறும்போது ஒவ்வொரு ரயில் நிலையத்திலையுமே வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு சிரமங்கள் ஏற்படுது. அந்த ரயில் நிலையத்தில் வந்து அவங்க வந்து ஏறுறதும், நான் திரும்பி அவங்கள ஏறக்கூடாதுன்னு சொல்கிறதும், சண்டை போடுறதும். அதாவது ஒரு பயணம் நம்ம போயிட்டுருக்கோம். உதாரணத்துக்கு இப்போ திண்டுக்கல்லேருந்து நான் சென்னைக்கு நான் போகிறேன் அப்படின்னா சென்னைக்கு போகிற வரைக்கும் ஒரு 7 ஸ்டேஷனில் வண்டி நிற்கிது அப்படின்னா பொதுவாகவே நம்ம ஒரு பயணத்தை தேர்ந்தெடுக்க போகும்போது நிம்மதியாக அந்த பயணம் இருக்கணும் அப்படிங்கிறதா. அப்போ நம்ம தூங்கிட்டு போனால் தான் நம்ம வந்து அடுத்த நாள் காலையில் போய் அங்கே போய் சென்னையில் போய் இறங்கினதுக்கப்புறம் நம்மளுடைய வேலைகளை பார்க்க முடியும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் வண்டி நிற்க நிற்க ஒவ்வொருத்தனா வந்து கதவு தட்டுறதும், அவனோட சண்டை போடுறதும், அது அதுக்கப்புறம் அவனை வெளியேற்றுறதும், திரும்ப அடுத்த ஸ்டேஷனில் சண்டை போடுறதும், அடுத்து ஆக பொதுமக்கள் மத்தியிலையும் இதை பற்றி அவேர்னஸ் கொஞ்சம் கூட கிடையாது. அப்படித்தான் இங்கே இல்லை, ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் வண்டி நிற்கிற போது கரெக்டாக அந்த இடத்துல வந்து RPF போலீஸோ அல்லது அந்த பின்னால் வரக்கூடிய கார்டோ கரெக்டாக வந்து முன்னாடி வந்து நின்று இது மாற்றுத்திறனாளிக்கான கோச்சு நீங்கள் ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதுவும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இதை வந்து கண்காணிக்கக்கூடிய முழு பொறுப்பை வந்து கார்டுக்கு வந்து கொடுத்து இந்த உத்தரவானது சொல்லப்பட்டிருந்தாலும் கூட எந்த கார்டுகளும் அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி எனக்கு தெரியல. இன்னும் சொல்ல போனால் பல கார்டுகளே வந்து பார்த்தீங்கன்னா தங்களுக்கு தெரிஞ்சவங்க, தங்களுக்கு வேண்டப்பட்டவங்களை வந்து மாற்றுத்திறனாளி கோச்சில் நீங்கள் போங்க, நான் சொல்லிக்கிறேன் போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய போக்குகள் என்பதெல்லாம் இருக்குது. அப்போ இந்த போக்கு என்பது உண்மையாக, அதாவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தொடர்ந்து இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படுது. அப்போ இது போன்ற பிரச்சனைகள் வருகிற போது இந்த மாற்றுத்திறனாளியை வந்து அடித்த மாதிரி தான் எங்களுக்குள்ளேயும் பல பயங்கள் ஏற்படுது. ஒருவேளை அவனை பகைச்சிக்கிட்டு அவனை இறக்கி விட்டா அடுத்த பெட்டியில் போடான்னு சொல்லிட்டுன்னு வச்சுங்களேன், நான் எப்படி இருந்தாலும் அந்த ரயிலை விட்டு இறங்கி தான் ஆகணும். நான் ரயிலில் இறங்குற வரைக்கும் ஒன்றால் தான்டா நான் இப்படி கஷ்டப்பட்டு வந்தேன்னு சொல்லி போட்டு அவன் எங்கள் மேலே கத்தி குத்தோ. ஏற்கனவே இதே மாதிரி வந்து மாற்றுத்திறனாளிக்கான கோச்சில் வந்து கடந்த 3-4 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு பெண் வந்து கழுத்து அறுக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சூழ்நிலையெல்லாம் அங்கே இருந்துச்சு. அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு ரயில் பயணம் என்பது ஒரு பாதுகாப்பற்ற பயணமாகவே இருந்துட்டு இருக்குது. அப்போ இது இப்போ இந்த சம்பவம் பொறுத்தளவுக்கு இப்போ சமூக வலைத்தளங்களில் மிகப்பெரிய அளவில் வெளியானதுக்கப்புறம் அந்த அந்த நபர், அடித்த நபர் யார் என்று பார்த்து நீடாமங்கலம் காவல் நிலையத்தில் வேலை பார்க்கக்கூடிய தலைமை காவலர் என்பது தெரிய வந்து இப்போ அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அவர் மேலே மாற்றுத்திறனாளிகள் சட்டப்படியும் நடவடிக்கை எடுப்பதற்கான நடவடிக்கைகளை அந்த மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் என்பது துவங்கியிருக்கிறார் என்பதை பார்க்குறோம். ஆக நாம் ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் தொடர்ச்சியாக சொல்கிறோம். அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கான பாதுகாப்பு என்பது மாற்றுத்திறனாளிகள் மட்டும் கொடுக்க முடியாது. மாற்றுத்திறனாளிகளை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய மற்றவர்களும் எல்லா சமூகமும் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும், எல்லோரும் அரவணைப்பாக இருக்கணும். அது ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து இன்னும் பல மாற்றுத்திறனாளிகள் மத்தியில், குறிப்பாக நல்ல நிலையில் இருக்கிறவர்கள் மத்தியில் என்ன ஒரு புரிதல் இருக்குன்னா, மாற்றுத்திறனாளி என்றாலே கால் எடுத்தவங்க, கை எடுத்தவங்க, தவந்து செல்றவங்க, இப்படி தான் இருக்குது. இன்னும் டெஃபண்டம் காதுகளால் வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளி இருக்காங்க. இப்போ என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா மாற்றுத்திறனாளி நான் சொன்னால் யாருக்குமே தெரியாது, நடந்து பார்த்தா தான் தெரியும். அப்போ இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது வெளியில இருந்து பார்க்கக்கூடிய மக்கள் இது மாற்றுத்திறனாளி பெட்டி தான் அப்படின்னு நம்ம சொல்லும்போது நீ மட்டும் உட்காந்துருக்க, நீ மட்டும் உட்காந்துருக்கேன்னு சொல்லிட்டு அவங்களோட வாக்குவாதம் தர்க்கம்லாம் பண்ண வேண்டிய சூழல் ஏற்படுது. அப்போ இது எல்லாம் மாற்றுவதற்கு தென்னக ரயில்வே உடனடியாக இதற்கான மாற்று ஏற்பாடுகளை கண்டுபிடிக்க வேண்டும். நீங்கள் போட்ட இந்த உத்தரவு 2006 2/7/2014 போட்ட இந்த உத்தரவு ராகேஷ் மிஸ்ரா என்பவர் தென்னக ரயில்வேயுடைய பொது மேலாளராக இருந்தபோது போடப்பட்ட இந்த உத்தரவை வந்து உடனடியாக நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அமல்படுத்த வேண்டும் என்பதை தான் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம். இந்த உத்தரவை தமிழ்நாட்டில் அனைத்து இடங்களிலும் அமல்படுத்தாமல் நீங்கள் இப்போ வெறுமனே வெறும் உத்தரவை மட்டும் போட்டுவிட்டேன் எனக்கு தெரியாது அப்படின்னு ஒதுங்கி இருந்தால் தொடர்ச்சியாக மாற்றுத்திறனாளிக்கு இது போன்ற இன்னல்களும் துன்பங்களும் ஏற்படத்தான் செய்யும். அந்த அடிப்படையில் இந்த உத்தரவினுடைய காப்பி டிஸ்கிரிப்ஷனில் வச்சுக்கிறேன். ஒவ்வொரு மாற்றுத்திறனாளியும் இதை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுங்க. இனிமேல் கொண்டு இது மாதிரி ரயில் பயணம் செய்கிற போது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுதா, இந்த எப்படி நீங்கள் ரயில் பாஸ் கண்டிப்பாக நீங்கள் கொண்டு போயில அது மாதிரி இந்த உத்தரவை நீங்கள் கையில் எடுத்துகிட்டு போங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்பட்டால் நீங்கள் குரல் கொடுக்கணும், சண்டை போடணும், ஃபைட் பண்ணணும். அப்படிப்பட்ட நபர்களை ஏற்கனவே இந்த வீடியோ மட்டும் வெளிவராமல் இருந்துச்சுன்னா இன்றைக்கி அந்த காவலர் மேலே நடவடிக்கை எடுத்துக்க மாட்டாங்க, யார் என்னென்னு கண்டுபிடிச்சிருக்க முடியாது. அப்போ இது போன்ற சம்பவங்கள் நடக்கிற போது நாம் துணிஞ்சு அதை வீடியோ எடுப்பதும் அதை சமூக வலைத்தளங்களில் பகிர்வதும் ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி இது மாதிரியான விஷயங்கள் நடக்கிற போது உடனடியாக கார்டுக்கு நம்ம தகவல் தெரிவிக்கிறது. அப்படி கார்டும் தவறு செய்கிற போது கார்டு மேலேயே நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்குறது அப்படிங்கிற அடிப்படையில் திரும்ப திரும்ப நான் உங்களுக்கு சொல்லிக்கிறது என்னன்னா, நாம் புகார் அளிக்கணும், விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறோம். மக்கள் மத்தியிலும் சரி, பொதுமக்கள் மத்தியிலும் சரி, நம்முடைய மாற்றுத்திறனாளிகள் மத்தியிலும் விழிப்புணர்வு ஏற்படாமல் இந்த விஷயங்களை நாம் தடுக்க முடியாது என்று சொல்லிக் கொள்கிறேன். அந்த அடிப்படையில் தொடர்ச்சியாக நாம் எல்லா விஷயங்களுக்காகவே பிறந்ததிலிருந்து இறக்கிற வரை நாம் போராடித்தான் சாக வேண்டியிருக்கிறது. அந்த அடிப்படையில் இதற்கான போராட்டத்தையும் நம்முடைய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளி சங்கமும் கையில் எடுக்கும். நீங்களும் இதற்கான போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடுகிறேன். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.